ராமதாஸை சந்திப்பதற்காக பனையூரிலிருந்து புறப்பட்டு தைலாபுரம் போயிருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஏற்கனவே கிளம்புவதற்கு முன்பாகவே இதெல்லாம் எனக்கு கண்டிஷன், இதெல்லாம் அவர் ஒத்துக்கிறாரான்னு கேளுங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சார்பில் ஏற்கனவே என்னென்ன கண்டிஷன்ஸ் என்பதை எடுத்துக்கொண்டு முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் தூது போயிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ராமதாஸ் தன்னுடைய அப்பாவையே மகன் எதிர்த்ததற்கான காரணம் கட்சியை காப்பாற்றுவதற்கா அல்லது குடும்பத்தை காப்பாற்றுவதற்கா என்கிற மிக முக்கியமான கேள்வி இன்றைக்கு பொதுவெளியில் விவாதமாக மாறி இருக்கிறது. தன்னுடைய மருமகனை அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய முதல் மருமகனை கட்சியில கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் இன்றைக்கு உருவாகி வெடித்து பூதாகரமாகி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி. இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்களினுடைய மருமகனும் சரி, ராமதாஸ் இன்றைக்கு கட்சிக்குள் கொண்டு வந்து இளைஞரணி பொறுப்பை கொடுத்திருக்கிறவரும் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் அப்படிங்கிறது தான் கூடுதல் ஹைலைட்டாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியில் குறிப்பாக அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் மோதலுக்கு காரணம் என்ன? இது தொடர்ந்து கடந்த 6 மாதங்களாக கடந்து இருந்த விஷயம்தான் இன்றைக்கு வெடித்து கிளம்பி இருக்கிறது என்கிற கூடுதல் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. என்ன நடக்க போகிறது தைலாபுரத்தில்? இரண்டாக பிளவுபடுமா பாமக என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் வல்வன எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் பிரச்சனை அப்படிங்கிறது தான் பேசுபொருளாக மாறியது. அதில் ரொம்ப முக்கியமானது இப்போ ரெண்டு பேரும் யாரை முன்னிலைப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. ஏன்னா ராமதாஸ் அவர்கள் சொன்ன பெயரான முகுந்தன் ஏன் வரக்கூடாது என அன்புமணி நினைக்கிறாருங்கிறது தான் ஓப்பன் கொஷினாக மாறி போச்சு. இதற்கு ஒரே காரணமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்புமணி தன்னுடைய மருமகனான டாக்டர் பிருத்திவனை உள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, அதற்காகத்தான் இவ்வளவும் அப்படின்னு ஒரு விஷயம் உலாவ தொடங்கி இருக்கிறது. ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முகுந்தனுக்கு அவர் ஏன் செய்யணும்னு நினைக்கிறாரு, பிருத்திவனுக்கு ஏன் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாருங்கிற அடுத்த கேள்வி வரும். இப்போ இதுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகணும் அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் பிள்ளை. அன்புமணிக்கு முன்னாடி 2 அக்கா இருக்காங்க. இந்த 2 அக்காவும் திருமணம் செய்து கொடுத்துட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக பாமக என்கிற கட்சியினுடைய அமைப்பில் அடுத்த கட்ட அதிகாரமாக அன்புமணி உருவாயிட்டார். இப்போ அன்புமணிக்கு மகள்கள் பிறக்கிறாங்க, 3 மகள்கள். அப்போ அவருக்கு அடுத்தது அந்த கட்சியில ஒரு ஆண் வாரிசு, ஏன்னா இன்னமும் இன்றைக்கு அப்படிதான் இருக்கு இந்திய சமூகம். ஸோ ஒரு ஆண் வாரிசு இருந்தால் தான் இன்னும் பெட்டராக இருக்கும்னு யோசிக்கிற இடத்துக்கு தன்னுடைய மகள் வழி பேரனான முகுந்தனை ராமதாஸ் உள்ள கொண்டு வருகிறார் அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு ஓவரால் ஜிஸ்டாக தெரியுது. ஆனால் இதுக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஃபேமிலியாக இருந்தாலும் அக்கா பையன் 2 பேரில் ஒருத்தருக்காக தான் இப்போ இந்த போராட்டமே நடக்குது அப்படின்னா அது கொஞ்சம் கூடுதல் சுவாரஸ்யமாக இருக்குது. என்ன அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுடைய முதல் மகள் ஸ்ரீ காந்தி என்கிற காந்திமதி அம்மையாருக்கு, அவங்களுக்கும் பரசுராமன் அவர்களுக்கும் மொத்தம் 3 பசங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுகந்தன், முகுந்தன், பிரித்தீவன் அப்படின்னு 3 பேர் சொல்கிறாங்க. அந்த பிரித்தீவன் இன்றைக்கு அன்புமணியினுடைய மருமகனாக சம்யுக்தா அவர்களுடைய கணவராக இருக்கிறார். 2014 திருமணம் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ ராமதாஸ் என்ன நினைக்கிறாரு, நம்ம இதில் நம்ம மகளோட 3 பசங்களில் 2 பேரும் டாக்டர் ஆக்கிட்டோம், ஒருத்தன் வந்து இன்ஜினியரிங் படிச்சிட்டான். பட் அவனை வந்து ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு நம்ம வீட்டில் பொண்ணும் கொடுக்கல. அப்போ என்னென்னா நம்ம பேரனுக்கு கட்சிக்குள்ளே கொண்டு வரலாங்கிறது ராமதாசினுடைய எண்ணமாக இருக்கிறது. அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, 2 பேருமே அண்ணன் தம்பிகளாக இருந்தாலும் என் மருமகன் இருக்கும்போது எதுக்குப்பா அவனுக்கு உள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வெடிச்சு கிளம்புனதுக்கான எல்லா பிரச்சனையாகவும் நமக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கிறது. இதில் உள்ளபடியே நம்ம யோசிக்க வேண்டியது யாருன்னு பார்த்தா, நீங்க எல்லாருக்கும் நெருக்கடி தான். ஏன்னா என் பேரனுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு, என் மருமகனும் உங்களுக்கு பேரன் தானே, அப்போ அவனுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு இவர் கேட்குறாரு. ஸோ இப்படியான ஒரு விஷயமாக அது போகிறது. நேரடியாக இளைஞரணி பதவி கொடுக்கணும் அப்படின்னுட்டு அன்புமணி அவர்கள் கேட்டதா இப்போதைக்கு தெரியல. அடுத்த பவர் சென்டராக வேற வகையில் என் மருமகன் கூட வந்துக்கிட்டோம், இமீடியட்டாக நீங்கள் அவனுக்கு போஸ்ட் கொடுக்க வேண்டாங்கிறது தான் கடந்த சில மாதங்களாக அது பிரச்சனையாக மாறி அன்புமணி அவர்களை தலைவராக்கிய பிறகே இளைஞரணி தலைவருக்கான அந்த போட்டி வந்து இது வரைக்கும் 2 பேரை ராமதாஸ் போட்டிருக்காரு, ரெண்டுத்தையுமே அன்புமணி எதிர்த்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ ஒட்டுமொத்தமாக இது எந்த இடத்துக்கு இது வருது அப்படின்னா, கட்சியை விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி என்கிற கட்சியை தொடங்கிய அதனுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களை நீக்குவதை நோக்கி இது நகர்கிறதா என்கிற மிக முக்கியமான கேள்வியை தான் இப்போ நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு. ராமதாஸ் அவர்களை நீக்கப்படுவாரா பாட்டாளி மக்கள் கட்சியில் அவர் நிறுவனர் தானே அப்படின்னு நம்ம கேட்கலாம். இன்னைய டேட்டுக்கு ராமதாஸ் அவர்களுக்கு இந்தியாவினுடைய ஆர்கனைசேஷன்ஸ்க்கான பைலாஸ் இருக்கு இல்லையா, கட்சியினுடைய சட்ட விதிகள் அதெல்லாம் பேசக்கூடியது. ஃபவுண்டர்னா நீங்கள் மரியாதைக்குரியவராக அவரை உள்ள வச்சுக்கலாம், அவரை உங்களால் நீக்க முடியும். அதுக்கான பொதுக்குழு செயற்குழு இதுக்கான அந்த பைலாஸ்ல என்ன வச்சிருக்காங்கிறத பொறுத்து ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியில் ஒரு மூத்த தலைவர் என்பதோடு சரி, அவர் வேற எந்த பொசிஷனும் அவருக்கு இன்னைக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல இல்லைங்கிறது லீகலாக பார்த்து தான் அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. அப்போ இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு போகுமா? ஏன்னா நேற்றைக்கு அவர் சொல்லும் பொழுது பனையூரில் எனக்கு ஒரு அலுவலகம் இருக்குது, நீங்கள் அங்கே வாங்க அப்படின்னா ஒரு சின்ன ரீவைண்டு போனோம் அப்படின்னா திருவிளையாடல்னு ஒரு படம் இருக்கும் இல்லையா, அந்த மாம்பழத்துக்காக சண்டை போட்டுட்டு வரும்போது உலகத்தையே சுற்றி வராமல் அப்பா அம்மா சுற்றி வந்து ஒரு பழத்தை வாங்கிடுவார். முருகர் கோச்சிக்கிட்டு போவார், இனி நான் உங்களோடு இருக்க மாட்டேன், நான் தனியாக போகிறேன், எனக்கென்று ஒரு மலையை உருவாக்கி கொண்டு அங்கேயே இருக்கிறேன், என்னை பார்க்க நீங்கள் எல்லாம் அங்கேயே வாருங்கள் அப்படின்னு அந்த திருவிளையாடலில் ஒரு வசனம் வரும். முருகர் அப்படி கோச்சிக்கிட்டு ஒரு பழனி மலைக்கு போயிடுவாப்புல. அந்த மாதிரி எனக்கென்று ஒரு அலுவலகம், எனக்கென்று ஒரு அமைப்பு பனையூரில் புதிதாக தொடங்கி இருக்கிறேன், என்னை பார்க்க நீங்கள் எல்லோரும் அங்கு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி மேடையில் ராமதாஸ் அவர்கள் இருக்கும்போது அன்புமணி அவர்கள் அதை சொல்லிட்டு மொபைல் நம்பர் நோட் பண்ணிக்கோங்களான்னு சொல்லிட்டு அவர் வெளியில போறாரு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, ராமதாஸ் அவர்களுடைய காரையே பாமகவினர் மறித்து அன்புமணி ஐயா வாழ்க, அன்புமணி ராமதாஸ் வாழ்கன்னு கோஷமிட்டு இருக்கிறார்கள். கட்சியினுடைய நிறுவனர் தான், ஆனால் இது என்ன மாதிரியான சிக்னல்ஸை கொடுக்குதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நேற்றைக்கு முழுக்க முழுக்க நடந்தது அப்படிங்கிறது ஒரு டிராமாட்டிக்கான விஷயம் தான். ஏன்னா அன்புமணி அங்கிறது கிளம்பி பாண்டிச்சேரியிலேருந்து டைரக்டாக பனையூர் வந்தாச்சு. அவர் கூடவே சில முக்கிய நிர்வாகிகள் கிளம்பி வந்துட்டாங்க. ஒரு இமீடியட்டான டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. குறிப்பாக கட்சியினுடைய மூத்த தலைவர்கள், கௌரவ தலைவர் திரு GK மணி ஆகட்டும், பொருளாளர் திருமிகு திலகபாமா அவர்கள் ஆகட்டும், அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள், இப்போது சேலம் மேற்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அருள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து அன்புமணி அவர்களை சந்திச்சுட்டு சில விஷயங்களை பேசிட்டு இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொண்டு ராமதாஸ் அவர்களை நேற்றைக்கு திரும்ப பின்னிரவு நேரத்தில் போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு அங்கே பேச்சுவார்த்தை நடக்கிறது. இதற்கு பிறகுதான் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு வராங்க. என்ன அப்படின்னா இன்னைக்கு காலையில் எல்லாம், அதாவது GK மணிலாம் உள்ளே போயிட்டு ராமதாஸ் அவர்களை சந்திச்சுட்டு வெளியே வர்றது ரிப்போர்ட்டர்ஸ் ஆவலோட காத்திருக்காங்க. காத்திருந்துட்டு சார் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம், ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க சார் நல்லதா அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்களுடைய அந்த, அதாவது அந்த பிரேக்கிங் நியூஸ் நடுராத்திரி ஆனாலும் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதில் சேர்க்கறது அப்படின்னு தெரியல. பட் அது ஒரு பக்கம் இருக்கு. ஸோ என்ன சொல்லிட்டாங்க, இன்னைக்கு காலையில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சேர்ந்துருவோங்கிற அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது அப்படியே பேசிக்கிறது தான், கட்சிக்குள்ள மாற்று கருத்துக்கள் இருக்குங்கிற மாதிரியான விஷயத்தை அவங்க சொன்னாலும் கூட சில டிமாண்ட்ஸ் என்பது அன்புமணி தரப்பில் உறுதியாக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். அந்த இடம் வந்து கவனிக்கத்தகுந்ததாக மாறுகிறது. ஸோ இந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கே திரும்ப மீட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பிளானுக்கு ஒரு மாதிரி ஃபீஸிபிளாக கொண்டு வந்து ரெண்டு தரப்புலையும் பேசி இடையில எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல் மாட்டினவங்க இருக்காங்க இல்லையா தலைவர்கள், இப்போ பொறுப்பில் இருக்கிறவங்க, அவங்க ஆஃபீஸ் பியரர்ஸ், இவங்க பேசி இன்னைக்கு காலையில் சந்திச்சிடலாம், அதாவது சனிக்கிழமை நடந்தது ஞாயிற்றுக்கிழமை காலையில் சந்திச்சுக்கலாம் அப்படின்னா 11 மணிக்கு அவர் வந்துருவாருன்ட்டாங்க. எல்லாம் பார்த்தா 11 மணிக்கு தான் அன்புமணிங்கிறதே கிளம்புறாரு. கிளம்பி போனாருன்னா அவர் காரில் ஏறி கொண்டு இருக்கிறாருங்கிற ரேஞ்சுக்கு பிரேக்கிங் நியூஸ் லைவ் எல்லாம் அடிச்சு போட்டாச்சு. இவர் ஏறி இருக்கிறார், அங்கே போய் ரீச் ஆகி பேச்சுவார்த்தை என்பது தொடங்க போகிறது. ஆனால் அது என்னவாக இருக்க போகிறது அப்படிங்கிறதும், அதாவது பதவியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை வைத்துக்கொண்டு பேசுவது, அதை தாண்டி தனிப்பட்ட முறையில் அவங்க ரெண்டு பேரும் பேச வேண்டியது அப்படின்னு இரண்டு கட்டங்களாக இது நடக்கும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்குது. இது எல்லாத்தையும் விட மிக முக்கியமானது, நேற்றைக்கு ஆக்சுவலாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவங்க ஃபேமிலியோடு தான் வந்திருந்தாங்க. சௌமியா அன்புமணி அவர்களும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் தான் முடிச்சு வெளியில் வாக் அவுட் பண்ணும்போது சேர்ந்து போகிறாங்க, தொண்டர்கள் சூழ்ந்துட்டு போகிறாங்க. இதில் அவங்க தரப்புல இருந்து என்ன டிமாண்ட்ஸ் வைக்கப்படுகிறது, அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய அக்கா பையன் வேண்டான்றதுக்கு காரணம் தன்னுடைய மருமகன் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் வாரிசு அரசியலை எதிர்க்கிறீங்க, வாரிசு அரசியல்னா குடும்பத்தை இருந்து இன்னும் எல்லாரையும் கூப்பிட்டுவாங்க அப்படின்னா அப்போ அவர் ஒரு காலத்திலும் தன்னுடைய மருமகன் கட்சிக்குள்ளே வருவதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா இன்னும் நிறைய பேர் இருந்திருக்காங்கன்னு. ஏன்னா அன்புமணி ராமதாஸ் ஒரு சத்தியம் பண்ணாரு, என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நானும் பதவிக்கு பக்கத்திலே கூட வரமாட்டோம். இன்னைக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு அன்புமணி ராமதாஸ் கேட்கிறார் இல்லையா, அவரை பார்த்து பலர் எழுப்பக்கூடியது 2002ல 2க்கு பிறகு நீங்கள் கட்சியில் வந்து இல்லை 2004 லோக்சபா தேர்தலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. பொறுப்பு கொடுத்து நீங்கள் உடனடியாக எம்பி கேண்டிடேட் ஆக்கப்பட்டீங்க. அதுக்கு பிறகு மத்திய அமைச்சரானீங்க, கேபினட் அமைச்சராக உட்காந்தீங்க. அன்னைக்கு உங்களுக்கு அரசியலில் எவ்வளோ வயசு இருந்தது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையாகவே அன்புமணி ராமதாஸை நோக்கி நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஃபேமிலி பாலிடிக்ஸ் அந்த லைன் அப்படின்னா சௌமியா அன்புமணிக்கும் அது பொருந்தாதா, அவங்கள ஏன் தர்மபுரியில் கேண்டிடேட்டாக போட்டீங்க அப்படிங்கிற அடுத்த கேள்வி ரைஸ் ஆகும். அப்போ இதுக்கெல்லாம் அன்புமணி ராமதாஸ் கிட்ட பதில் இருக்கா அப்படின்னா இந்த கேள்விகளையே அவர் எதிர்கொள்ள மாட்டார் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதில் நமக்கு என்ன அப்படின்னா இப்போ ரெண்டு பேரில் யார் வந்தாலும் அன்புமணியுடைய அக்கா அவர்கள் ரெண்டு பேரும் அவங்க பையன்தான். அதனால அது வந்து பிருத்திவனாக இருந்தாலும் சரி அல்லது முகுந்தனாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற இடத்துக்கு அது நகர்ந்துரும். ஆனால் இதில் இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இது இருக்கு இல்லையா, ராமாயண கதையை வரைக்கும் நீங்கள் இதை லிங்க் பண்ணிக்கலாம். பட் அதில் ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம பனையூரை நோக்கி வந்தோம் அப்படின்னா பனையூரில் போடப்பட்ட ஆஃபீஸ் என்பது ஒரு புது ரத்தத்தை அன்புமணிக்கு ஒரு நெகோசியேஷனுக்குள்ளே பாய்ச்சி இருக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்கணும். நேற்றையிலிருந்து ஒரு மீம் கண்டென்ட்டாகவும் பனையூர் மாறி இருக்கிறது. அப்பாவிடம் சண்டை போட்டு கொண்டு வருகிறவர்கள் சங்கம் ஆரம்பிக்கக்கூடிய இடமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அதை ஒரு பக்கம் மீம்ஸாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் இதை வெளிப்படையாக சொல்லாமல் முகுந்தனை கொண்டு வருவது என்பதை தாண்டி இந்த டெசிஷனை அவரை வந்து சரின்னு அவர் சொல்லணும் அப்படின்னா அன்புமணி செய்த தவறுகள் அப்படின்னு ஒரு பட்டியலிட வேண்டிய, ஏன்னா நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு வேணும் இல்லையா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு டாக்டர் ராமதாஸ் வருகிறார். அப்போ அதனால தான் என்ன நடக்குது அப்படின்னா அன்புமணி செய்தது குறிப்பாக கடைசியாக எடுத்த கூட்டணி என்பது அது வந்து ஜீரோ ஆயிடுச்சு, நான் என்கிட்ட விடுங்க அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. 2026ஆம் ஆண்டு இன்றைக்கு பொதுக்குழுவில் பேசுறார். 2026ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சி தான், யாருடன் கூட்டணி என்பதை நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். இது கூட்டத்தில் இருந்தவர்களுக்கு கிடையாது, அன்புமணி ராமதாஸுக்கு, தன்னுடைய பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்த அன்புமணி ராமதாஸுக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். ஒரு முறை தவறு செய்தால் மீண்டும் தவறு செய்வோம் என்ற அர்த்தம் இல்லை அப்படின்னா 2024 தேர்தலில் ஒரு தவறாயிடுச்சு, பிஜேபி கூட்டணிக்கு போனோம், 10 தொகுதியில் போட்டியிட்டு 0 சீட்டு தான் ஜெயிச்சோம், அது ஒரு தவறு. அது எந்த பாதை அப்படிங்கிறத அடுத்த ஆண்டு பொதுக்குழுவிலோ அல்லது அதற்கு முன்போ முடிவு செய்வோம், அடுத்த ஆட்சியில் நாம் பங்கேற்போம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கார். இப்படி அவர் சொன்னது என்பது அன்புமணியை உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதை கேளு, இதுக்கு மேலே இதை பண்ண முடியாதுன்னு வீட்டுக்குள்ளே பேசி பேசி கன்வின்ஸ் பண்ண முடியலங்கிறதுனால தான் அவர் பொது வெளியில போட்டு உடைச்சிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நடத்தின போராட்டம் போட்டு 2ஆ தான் நடத்தினாங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் விழுப்புரம் அங்கேயே போராட்டம் நடத்துறாரு, அன்புமணி காஞ்சிபுரத்துக்கு வந்து இங்கே போராட்டம் நடத்தினார் அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். திடீர்னு நடுவில் பார்த்தீங்கன்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு வழுவல்ல கால வகை நானே அப்படின்னுட்டு இப்போ நன்னூல் விதியெல்லாம் போட்டார். கேட்டால் அது கூட்டணியை பற்றி இல்லை அப்படின்னுட்டு பிஜேபி விட்டு நகர்ந்து அதிமுகவை நோக்கியோ அல்லது திமுகவை நோக்கியோ போவதுங்கிறது அவருடைய ஒரு எண்ணமாக இருக்கிறது. 2019 கூட்டணிக்கு முன்பாகவே கூட ராமதாஸ் கிட்ட ஒரு தனியார் தொலைக்காட்சி பேட்டியில் கேட்குறாங்க, மோடி ஆட்சிக்கு எவ்வளோ மதிப்பெண் கொடுப்பீங்க அப்படின்னும் போது ராமதாஸ் சொன்னார், 0க்கு கீழே நம்பர் இல்லையே அப்படின்னு சொன்னார். ஆனால் அதே பாஜகவோடு கூட்டணிக்கு போக வேண்டிய நிர்பந்தம் வந்தபோது 2019லும் 21லும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டாங்கன்னா, அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கோம், கூட மோடி இருக்காருங்கிற மாதிரி பிஜேபி இருக்குன்னு ஒரு கணக்கு சொன்னாங்க. ஆனால் 2024 0க்கும் கீழே மதிப்பெண் கொடுப்போம்னு சொன்ன மோடி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் நீங்கள் போய் உட்கார்ந்தீங்க அப்படிங்கிறத ராமதாஸ்க்கு விருப்பம் இல்லாமலே அதை அன்புமணியிடம் கொடுத்து அவரை எடுத்து கன்வின்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது அன்புமணி, அதாவது இப்போ இவரை போடணும், என் பேரனை நான் ஆக்க போகிறேன், நீ முடியாதுங்கிற, உன்கிட்ட நான் தலைவர் பதவி கொடுத்து நீ இவ்வளோ நாளில் இதெல்லாம் தப்பாக பண்ணிட்டேன்னு நான் சொல்லிட்டு என்கிட்ட பொறுப்பை கொடுங்க நான் போடுறேன், அதில் முதல் இது தம்பியை போட்டு இளைஞரணியை வளர்த்தோம் அப்படின்னா நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்கான ஒரு போராட்டமாக, ஒரு உணர்ச்சி மிகுந்த பாச போராட்டமாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த பழைய சிவாஜி படம் ஒன்றுத்துலலாம் அப்பா பெரிய மிடுக்கான போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார், பையன் கள்ளக்கடத்தல் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த ஸ்டோரி லைன் போகும். இப்போ அப்புறம் பிரிஞ்சிருவாங்க, போகும் வருன்ற மாதிரி ஒரு பாச பிணைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம உதாரணத்துக்கு சொல்கிறோம். அந்த மாதிரியான ஒரு கம்பேரிட்டிவ் பாச பிணைப்பாகத்தான் அது மாறி இருக்கிறது. இன்னைக்கு முடிச்சுட்டு அவங்க ஒரு வேளை ஒருமித்த இடத்துக்கு வந்தாலும் கூட அதிகபட்சம் இதை தள்ளி போடலாம். அடுத்து இளைஞரணி யாரு? ஏன்னா இது வரைக்கும் ராமதாஸ் அவர்களுடைய 2 பிக்ஸை காலி செய்திருக்கிறார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். முதல் பிக் அப்படிங்கிறது ஜி.கே. மணி அவர்களுடைய மகன் தமிழ்குமரன் ஜி.கே. மணியை கொண்டு வந்து இளைஞரணியுடைய தலைவராக ராமதாஸ் நியமித்தார். ஏன்னா ஜி.கே. மணி விட்டு கொடுத்த தலைவர் பதவியில தான் நீங்கள் உட்கார்ந்துருக்கீங்க, அன்புமணியை உட்கார வச்சிருக்கோம் அப்படின்னு கணக்கு காட்டி கொடுத்தாரு. பட தயாரிப்பு நிறுவனம் லைக்கால அவர் ஒர்க் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ அவர் அதுவே அன்புமணிக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொன்னாங்க. ஸோ அதற்கு பிறகு அவர் ராஜினாமா அவராகவே செய்தார். இப்போ காலியாக இருந்த இடத்துல அடுத்து முகுந்தன் பரசுராமனை போட்டால் இதற்கு அன்புமணி வெளிப்படையாகவே எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ராமதாஸ் சொன்னதை அவங்க ஸ்டன் ஆகி போய் தான் எல்லாரும் பார்த்தாங்க. யாரும் கைத்தட்டுங்கப்பான்னு அவர் கேட்டு வாங்கக்கூடிய சூழலுக்கு தான் களம் இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சி எதை நோக்கி போகிறது? ஒரு அளவுக்கு மேலே ராமதாஸ் அவர்கள் டைட் செய்ய நினைத்தால் அது அவரையே கட்சியிலிருந்து ஒரு அகிலேஷ் யாதவ், முலாயம் சிங் யாதவுக்கு என்ன செய்தாரோ அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்தில் எழுந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் போவதற்கு முன்பாகவே முன்னாள் பாமக சேலம் எம்எல்ஏவை வீட்டுக்கு அனுப்பியிருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். குறிப்பாக கார்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய முன்னாள் எம்எல்ஏ போயிருக்காரு. இவர் கடந்த காலத்தில் இதுக்கு சம்மந்தம் இல்லைனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து தோல்வி அடைந்தவர். பாமகவினுடைய எம்எல்ஏவாக அவர் கடந்த காலத்தில் இருந்தார். சேலத்தினுடைய பாமக மாவட்ட செயலாளர் அவர் தான் முன்னாடி போயிட்டு இதை பேசியிருக்கார். சில விஷயங்களை முன்கூட்டியே தெளிவுபடுத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இதுக்கு பிறகு சேர்ந்து ப்ரெஸ் மீட்டுக்கு வர போகிறாங்களா, தனித்தனியான ப்ரெஸ் மீட்டா அல்லது ஒரு ப்ரெஸ் மீட் ஒரு அறிக்கையா அப்படின்னுட்டு அடுத்தடுத்த கட்டங்கள் பாமகவினுடைய திசை வழி போக்கு குறித்ததாக இருக்க போகிறது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தடுத்த அப்டேட்ஸோடு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.